தற்போதைய அண்மை செய்தி, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நீட் தேர்வு மோசடியில் ஈடுபட்ட குற்றவாளிகளின் ஆவணங்களை கொடுக்க மறுப்பது ஏன் என உயர்நீதிமன்ற கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. ஜூலை பதினாறாம் தேதி நீட் ஆள்மாறாட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற உத்தரவையும் பிறப்பித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சல்மான். சல்மான், இப்ப தேசிய தேர்வு முகமைக்கு உயர்நீதிமன்ற கிளை கெடு விதித்துள்ளது, இது தொடர்பான விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த நீட் தேர்வில் ஆள்மாறாட்டம் செய்து அதில் தேர்ச்சி பெற்றதாக சென்னையைச் சேர்ந்த மாணவர்கள் தேனி மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்தாக இந்த விசாரணையின் போது பல்வேறு மாணவர்கள் ஆள் மாறாட்டம் செய்து நீட் தேர்வு எழுதிய விவகாரம் தெரிய வந்ததை அடுத்து அந்த விவகாரமானது நாடு முழுவதிலும் மிக பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த மோசடி குறித்தாக சிபிசிஐடி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நிலையில் இதன் இந்த வழக்கின் முதல் குற்றவாளியாக சென்னையைச் சேர்ந்த மாணவர் உதித் சூர்யா உள்ளிட்ட மற்றும் சில மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என முகவர்களாக செயல்பட்டவர்கள் என ஒட்டுமொத்தமாக இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு நபர்களை குற்றவாளிகளாக இணைக்கப்பட்டனர். இந்த வழக்கை சிபிசிஐடி காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை செய்து வந்தனர். இந்த வழக்கில் இருபத்தி ஏழாவது குற்றவாளியாக உள்ள தன்னை விடுவிக்கும்படி சென்னையைச் சேர்ந்த தருண் மோகன் என்பவர் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதி புகழேந்தி முன்பாக இன்று விசாரணைக்கு வந்த பொழுது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீட் தேர்வு மோசடி வழக்கில் தேசிய தேர்வு முகமை இதுவரைக்கும் எந்த தகவலையும் தரவில்லை எனவும் இதனால் தான் வழக்கு இன்னும் மிகுந்த தொய்வாகவே இருப்பதாகவும் கூட தெரிவித்தார். மேலும் தேசிய தேர்வு முகமை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தாங்கள் அறிக்கை தாக்கல் செய்ய கால அவகாசம் வேண்டும் என கோரினார். இதனால் இதனை அடுத்தாக நீதிபதி பேசிய பொழுது ஐந்து வருடமாகியும் இந்தியாவிலே இல்லாத ஒரு மாணவனுக்கு மூன்று மாநிலங்களில் தேர்வு எழுதப்பட்டுள்ளது. அதே போன்று தமிழகத்தில் மாணவிகள் தாலி அணிந்து வந்தால் கூட அவர்கள் தாலியை கலற்ற சொல்லி சோதனை செய்கிறீர்கள். ஆள் மாறாட்டம் செய்து தேர்வு எழுதியவர்களுடைய ஆவணங்களை இதுவரை சிபிசிஐடி கேட்ட தகவலை தேர்வு முகமை, அதாவது நீட் தேர்வு நடத்துபவர்கள் ஏன் வழங்கவில்லை எனவும் இதன் மூலம் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்படுவது போல தெரிகிறது எனவும் குறிப்பிட்டார். அதே போன்று நீட் தேர்வு முறைகேட்டில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகளின் வீடுகள் அலுவலகங்களில் ஏன் சோதனை செய்ய நடத்த உத்தரவு பிறப்பிக்க கூடாது என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் இந்த நிலை தொடர்ந்தால் அவர்களை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதே போன்று மத்திய அரசு தரப்பில் இறுதியாக ஜூலை பதினாறாம் தேதி அறிக்கை தாக்கல் செய்வதாக கால அவகாசம் கோரியதை அடுத்து வழக்கு விசாரணையை வரும் செவ்வாய்க்கிழமை அன்று ஒத்திவைத்து நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். நீட் தேர்வு மோசடி தொடர்பான அந்த சிபிசிஐடி வழக்கில் தேர்வு முகமை இதுவரைக்குமாக அறிக்கை தாக்கல் செய்வதற்கு காலதாமதம் செய்யக்கூடிய நிலையில் நீதிபதி இது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.